நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்லிமிட்டெட் மன மணி, அன்லிமிட்டெட் மணி, பணம் வந்து அதிகப்படியான பண வரவு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சுவிட்ச் வேர்டு சாண்டிங்க்கு ஒன்று சொல்ல போறேன், நீங்க எழுதுறதுக்கு ஒன்று சொல்ல போறேன். அதாவது மின்ட், எம்ஐஎன்டி அப்படிங்கிற அந்த மின்ட் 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 மின்ட், நம்ம ஏற்கனவே கவுண்ட் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மின்ட் அப்படிங்கிற இந்த வார்த்தையை தொடர்ந்து நீங்க சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருங்க. மின்ட் அப்படிங்கிறத நீங்க சாண்டிங் பண்ணும்போது எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அது போலவே எழுது எழுதுறதுக்கு ஒரு சுவிட்ச் வேர்டு, பிக்கி பேங்க் ஒரு ஐஃபன் மேஜிக் பிகின் now, அதாவது piggy bank magic begin now அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்து நீங்க ஐம்பத்தி நான்கு முறை பே பச்சை நிற பேனால் எழுதுங்க. பிக்கி பேங்க் அதாவது இந்த பன்றி மாதிரி இருக்கக்கூடிய உண்டியல் வாங்கிட்டு வந்து வச்சு அதுல வந்து இந்த piggy bank magic begin now அப்படிங்கிற இந்த வார்த்தையை சாண்டிங் பண்ணிட்டு நீங்க வந்து ஏதாவது ஒரு தொகையை அதுல போட்டுக்கிட்டே வாங்க. குறிப்பா eleven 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 is to eleven, பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துக்கு இதை பண்ணும் பொழுது பெரிய அளவுல பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சி, ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால வந்து மின்ட் அப்படிங்கிறத மின்ட் அப்படிங்கிறத அடிக்கடி சாண்டிங் பண்ணிட்டே இருங்க மனசுல. அது போலவே இந்த piggy bank magic begin now அப்படிங்கிற இதையும் நீங்க ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க. பிக்கி பேங்க் உண்டியல் வாங்கி வச்சு பணத்தை சேமிப்பு பண்ணுங்க, பெருமளவுல பணத்தை ஈர்ப்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.